ஹாய் ஹலோ வணக்கம் தூத்துக்குடி மக்களே. நம்ம தூத்துக்குடி மாநகராட்சி 1வது வார்டு நல்ல 60 அடி தார் ரோடு முகப்பில் தாங்க ஒரு 5 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. பாருங்கள், இதுதான் தார் ரோடு. நல்ல 60 அடி தார் ரோடு முகப்போட ஒரு 33க்கு 66 நல்ல கார்னர் பிளாட்டு, மேற்கையும் வடக்கையும் கிடைக்கிற மாதிரி நல்ல கார்னர் பிளாட்டுங்க. பாருங்கள், இதுதான் ரோடு முகப்போட 5 சென்ட். நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ இல்லை நம்ம வீடு கட்டணுமோ அருமையான இடம். நம்ம தூத்துக்குடி மாநகராட்சி சங்கரப்பேட்டையில் தான் இந்த இடம். இந்த ரோடு பார்த்தீங்கன்னா சங்கரப்பேட்டை டு நீலவட்டம் ரோடுங்க இது. இந்த இடம் வந்து நம்ம பண்டாரம்பட்டிக்கு முன்னாடி இருக்குது. நம்ம சங்கரப்பேட்டை டு பண்டாரம்பட்டி போகிற வழியில் இந்த இடம் இருக்குது. பாருங்கள், நல்ல முகப்பு இருக்குது. நமக்கு வடக்கையும் மேற்கையும் கிடைக்கும். பாருங்கள், பிளாட்டு பார்த்தீங்கன்னா அளவு 33க்கு 66ங்க. நமக்கு ரோடு முகப்பு பார்த்தீங்கன்னா 33 அடி கிடைக்கும். பாருங்கள், ரோடு வீட்டுலாம் இருக்குது. உடனே நம்ம வீடு கட்டினா இருக்கலாம். பைப் லைன் எல்லாமே இருக்குது. ஏற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா தோட்டம் இருக்குது. நல்லா டெவலப் ஏரியாங்க. இடம் நல்லா அருமையான இடம். பாருங்கள், இது பார்த்தீங்கன்னா சங்கரப்பேரி. சங்கரப்பேரிக்கு அடுத்தாப்பு நம்ம பண்டாரம்பட்டி போகிற வழியாக இடம் இருக்குது. 33க்கு 66 ரோடு முகப்பு 33 அடி கிடைக்கும். இந்த ரோடு முகப்பு பார்த்தீங்கன்னா உள் ரோடு, அதாவது 20 அடி ரோடு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 66 அடி ரோடு கிடைக்கும். நல்ல சமுக்கமான பிளாட்டு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ இல்லை நம்ம வேறு வீடு உடனே கட்டணும்னா கூட அழகாக கட்டலாம். நல்லா 60 அடி ரோடு இருக்கிறதுனால நமக்கு அகலமான ரோடு இருக்குது. அதே மாதிரி நமக்கு பக்கத்தில் ஸ்கூல் ஃபெசிலிட்டி பார்த்தீங்கன்னா டிலைட் ஸ்கூல், அதாவது நீலவட்டான் இங்கேருந்து 1.5 கிலோமீட்டர் தூரம் தான் வரும். சிபி ஸ்கூலு, டிலைட் ஸ்கூலு. அதே மாதிரி ஆண்டனி ஸ்கூலு, டிமார்ட்டுக்கு பின்னாடி இருக்கு பாருங்க ஆண்டனி ஸ்கூலு, அது இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் வரும். ஆண்ட் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் வரும். அதுவுமே பக்கத்தில் இருக்குது. நல்ல ரோடு மாப்போட அருமையான இடம் பாருங்கள். அதே மாதிரி ஏபிசி காலேஜ், அதாவது இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 கிலோமீட்டர் இல்லை 2 கிலோமீட்டர் வரும். நமக்கு மார்க்கெட் ஃபெசிலிட்டின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா டிமார்ட்டு இங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் இல்லை 2 கிலோமீட்டர் வருங்க. அதே வேலவன் டிமார்ட்டும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குன்னா 2 கிலோமீட்டர் தூரம் தான் வரும். இங்கேருந்து புது பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 4.5 கிலோமீட்டர் தூரம் வரும். நல்ல அருமையான பிளாட்டு பாருங்கள். இது சங்கரப்பேரி வாட்டர் டேங்க் சுற்றி முற்றி நல்ல டெவலப் ஏரியா தான். செம்மண் பூமியை நல்லா என்ன நம்ம மரக்கன்றுகள் வச்சாலுமே அருமையாக வரும். தோட்டம் உருவாக்கணும்னாலும் உருவாக்கலாம். வீடு கட்டி பின்னாடி தோட்டமாக இல்லை முன்னாடி தோட்டம் உருவாக்கலாம். அருமையாக இருக்கும் பாருங்க, பசுமையான இடம்.